அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் அவங்க அப்பாவும் வந்து குடிக்கிறதுக்கான குடிக்காரன் ஆனதுக்கு அப்புறமும் அவளோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கு, அவ தம்பியை வந்து எப்படி வளர்த்துட்டு இருக்கா, அவ ஏன் ஸ்கூல் போகல அப்படிங்கிற ஒரு கதையை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். காலை சூரியன் வந்து கிராமத்தை எழுப்பும் நேரம், பள்ளி மணி சத்தம், சிரிக்கும் குழந்தைகள், புத்தக பைகள் தோளில் ஆடும் கனவுகள், அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டே வீட்டு திண்ணையில் நின்றாள் நம்ம அல்லிமுல்லை. கையில ஒரு எஃகு பாத்திரம், கண்களில் நிறுத்தப்பட்ட ஒரு அழகிய கனவு. அடுப்புல எரியும் தீ போல அவள் வாழ்க்கையும் வந்து வேகமாக எரிந்தது. வயதை விட பெரிய பொறுப்பு. புத்தகங்களுக்கு பதிலாக கரண்டியும் பாத்திரமும் இது என்னோட வேலை அப்படின்னு அவள் வந்து சொல்லவே இல்லை. ஆனா சுமந்துகிட்டு இருந்தா. தம்பியின் பள்ளி பையை வந்து சரி செஞ்சு சீருடையை இழுத்து விடும்போது அவள் வந்து ஒரு அக்கா இல்லைங்க, ஒரு அம்மா போல வந்து இருப்பா. அவள் கண்கள்ல வந்து எதிர்காலம் இருக்கு. ஆனா அவள் கண்கள்ல வந்து தியாகம் தாங்க ஃபர்ஸ்ட் அவ கண்ணு முன்னாடியே வந்து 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 போகுது. அக்கா நீ வரலையா அப்படின்னு தம்பி வந்து கேக்குறான். ஆனா நம்ம அல்லிமுல்லை வந்து சிரிப்பிலே வந்து அவளுக்கு வந்து வலியை வந்து மறைச்சிக்கிட்டு கண்கள்ல நீரு, உதடுகள்ல வந்து நம்பிக்கை. நீ போடா, நான் அப்புறம் அந்த அப்புறம் அப்படின்னு வர்றேன் அப்படின்னு சொல்றா. மண்ணுச்சுவரில் வந்து அம்மாவின் படம், மாலையோடு தொங்கும் நினைவுகள். அம்மா இல்லாத வீடு தாங்க. சத்தமில்லாத அழுகையால் எப்போதுமே அவங்க வீடு வந்து நிரம்பி இருக்கும். இரவு வந்து மங்கலான விளக்கு, அப்பா பார்த்தா ஒரு பக்கத்துல வந்து தண்ணியும் தண்ணி குடிகாரன் போல வந்து ஒரு பக்கத்துல வந்து மது பாட்டில பிடிச்சிட்டு இருப்பாங்க. அக்கா தம்பியை மறைத்து கொண்டு பயம் பேசாத மொழியாக வீட்டுக்குள் வந்து நடமாடுவா. ஒரு மூலையில சுருண்டு ஒருவரை ஒருவர் பற்றி கொண்டு, இது குழந்தைகளுக்கு வந்து பருவம் இல்லைங்க, ஆனா பிழைப்பின் பாடம்ங்க. அவள் பள்ளிக்கு போகவில்லை, ஆனா வாழ்க்கையை வந்து நல்லா படிச்சுக்கிட்டா. அம்மா இல்லாம இருக்கும்போது நம்ம எப்படி வாழணும், அப்பாவும் பொறுப்பு இல்லாம இருக்காங்களே, நம்ம தம்பியை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து நல்லா கத்துக்கிட்டா. அவள் எழுதிய பாடம் என்ன அப்படின்னா தியாகம் மட்டும்தாங்க. சில பெண்கள் பள்ளிக்கு போகவில்லை அப்படின்னாலும் அவங்க வந்து ஒரு குடும்பத்தோட எதிர்காலமாக மாறினாங்க. அதாவது நம்ம நம்ம தம்பிக்காக நம்ம வாழணும், நம்ம நம்ம தம்பியை வந்து நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அவன் வந்து வாழ ஆரம்பிச்சான். இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க. இந்த அல்லிமுல்லையோட வந்து சீரீஸ் வந்து நிறைய ஸ்டோ நிறைய ஸ்டோரி வீடியோ வந்து போட்டிருக்கேன்.